வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி வரை உள்ள தனுசு ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். வாராந்திர தனுசு ராசி பலன். பொதுவாக இந்த வாரம் ஜிம்மிற்கு செல்லும் சில தனுசு ராசி மக்களுக்கு அவர்களின் தசைகளில் பிடிப்பு அல்லது வலி போன்ற சிரமங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் உடற்பயிற்சி செய்யும் காலத்தில் கூடுதலாக அல்லது அதிகமாக உடற்பயிற்சி செய்வதோ எடையை தூக்குவதோ வேண்டாம், அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இருப்பினும் தனுசு ராசி மக்களின் ஆரோக்கியம் தொடர்பான சாதகமான பல சுகமான முடிவுகளுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரம் தனுசு ராசி மக்களுக்கு அவர்களின் கவனக்குறைவால் பண இழப்புகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே தாங்கள் செய்யும் ஒவ்வொரு வகையான பண பரிவர்த்தனைகள் தொடர்பான விஷயங்களில் முடிந்தவரை கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நலமாகும். முடிந்தால் கூட ஒரு அன்பரை சேர்த்து கொண்டு கணக்கு வழக்குகளை பார்த்து செயல்படுவது நலமாகும். இதை செய்வதால் மட்டுமே உங்களுக்கு ஏற்படும் பல பாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்ற முடியும். பணத்தை இழக்காமல் லாபத்தில் வைத்திருக்க முடியும். தனுசு ராசியை பொறுத்து நான்காவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்வதால் இந்த வாரம் உங்களின் தொழிலில் நீங்கள் அதிகப்படியான வேலையை செய்ய நீங்கள் செய்ய வேண்டிய சூழல் இருப்பதால் நீங்கள் உங்கள் குடும்ப மகிழ்ச்சியை இந்த வாரத்தில் இழக்கக்கூடும். இதனால் உங்களுக்குள் ஏற்படும் மன அழுத்தம் அதிகமாகி துன்பப்படுவீர்கள். இருப்பினும் நீங்கள் இது போன்ற உங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்பினால் உங்கள் குடும்ப உறுப்பினருடன் சிறிது நேரம் மகிழ்ந்து பேசி செலவிட வேண்டும் என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். ஆகையால் தனுசு ராசி மக்கள் தங்களின் வீட்டின் உறுப்பினர்களுக்கு போதுமான நேரத்தை கொடுத்து அவர்களுடன் பகழுங்க. அவர்களுடன் சேர்ந்து விளையாடுவது, பகழ்வ பகிர்வது, உங்கள் வார்த்தைகளை அவர்களுக்கு புரிய வைப்பது நல்லதாக இருக்கும்.
கூட்டாண்மையில் இருக்கும் தனுசு ராசி மக்கள் தங்களின் வியாபாரத்தை நிர்வகிப்பவர்கள் தொழில் சார்ந்த பல விஷயங்களை தெளிவாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இதற்கிடையில் ஏதேனும் உங்களை அறியாமல் தவறு நடந்தால் நீங்கள் அதற்கு தகுந்தவாறு ஒரு உத்தியை திட்டமிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தனுசு ராசி மக்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் இந்த வாரத்தில் ஈடுபட்டால் அது நல்லதொரு மேம்பாடான பலன்களை உங்களால் அடைய முடியும். தனுசு ராசி மாணவர்கள் தங்களின் கல்வித்துறையில் மகத்தான வெற்றியை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. இந்த ஆண்டு முழுவதும் உங்களின் படிப்பில் உள்ள கடின உழைப்பினால் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி சார்ந்த பலனை பெறுவீர்கள். காரணம், கிரகங்களின் அனுகிரகம் யாவும் தனுசு ராசி மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இதனால் இவர்கள் தாங்கள் போட்டியிடும் தேர்வுகளில் வெற்றி சாதனைகளை பெற்று நலமாக முன்னுதாரணமாக செயல்பட்டு மகிழ்வார்கள். எனவே இந்த வாரம் முழுவதும் நல்லதொரு பலன்களை தனுசு ராசி மாணவர்களும் மக்களும் பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள், கிரக நிலை ஆசீர்வாதம் உங்கள் பக்கம் இருக்கிறது என்பதை உணர்ந்து நீங்கள் தைரியமாகவும் நம்பிக்கையாகவும் வாழலாம். இந்த வாரத்தில் தனுசு ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, உங்களின் ஆரோக்கியம் நலமாக இருக்கும். இந்த வாரத்தில் தங்களின் வேலையில் மிகுந்த கவனமாக செயல்படுவதில் நீங்கள் அக்கறையுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் உங்களின் குடும்ப உறவுகளுக்கும் துணைக்கும் தேவையான நேரம் ஒதுக்கி அவர்களின் குறைகளை நீங்கள் கேட்டு அறிந்து நீக்க வேண்டும். அவர்கள் பக்கம் உங்களுடைய பாச பார்வையை நேசக்கரத்தை நீட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்பதோடு உங்களின் பணத்தை நல்ல விதமாக பாதுகாப்பதிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இதனால் தனுசு ராசி மக்கள் முதலில் தங்களின் தேவைகளை முழுமையாக உணர்ந்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மையாகும். வியாழன் அன்று ஏழை ஆசிய பெருமக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அவர்களிடம் ஆசியை பெறுங்கள். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நாம் குடும்ப மூத்தோர்களை வணங்கவும். வணக்கம், நன்றி.